உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னினால் போதும், முருகப்பெருமான் நீங்கள் வேண்டிய அனைத்து வரத்தையும் உடனே வழங்குவார். என்ன மந்திரத்தை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தனியாக நிறைய பக்தர்கள் கூட்டமே இருப்போம் அப்படின்னு வந்து சொல்லணும். முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்காதா, நம்மளுடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்ற மாட்டாரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்குமே இது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். பக்தர்கள் வேண்டக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாகவும், பக்தர்கள் மனமுருகி அழைத்தார்கள் அப்படின்னா ஓடி வரக்கூடிய கலியுக தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அவருக்கு உகந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா தீராத துன்பம் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். முருகனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். அதோடு இந்த கிழமையில எளிமையான முறையில நீங்க முருகனை வழிபாடு செய்யும் போது அவருடைய அருளினால் நம்ம தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக இருக்கும். முருகனை துதிக்கிறதுக்கு பாடுறதுக்கு எத்தனையோ மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் இருந்தா கூட நம்ம எல்லாருக்குமே முதன்மையானதாக வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்புகழ். இது அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். ஸோ நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடலை தேர்வு செய்து தினமுமே பாடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இந்த ஸ்லோகம். அருளொளி புனிதா வேலொளி விளக்கே, குருச்வரூபா குமரா முருகா, நின் தாழ் பணிந்துனை வணங்குகிறேனே, பழமுதிர் சோலை பரிபூரணா மலரடி பணிவேன் மனமகிழ் கொண்டு, மயில் மீது வருவாய் மனம் கவிக்க. இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது வேலுடைய ஒளியால் எங்களுக்கு வழிகாட்டும் அப்படின்னு நம்ம வந்து கேட்கக்கூடியதாக இந்த ஸ்லோகம் வந்து அணை அமைந்திருக்கு. ஸோ இதை செவ்வாய்க்கிழமையில சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றிட்டு இதை வந்து சொல்லிட்டு வாங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து சைவ உணவுகள் எடுத்துக்கிட்டு மாலையில இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து மூன்று முறை சொன்னீங்க அப்படின்னா உங்களை என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல், அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார் முருகப்பெருமான்.
ஸோ இது செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தினமுமே சொன்னீங்கனாலும் நல்லது. அது முக்கியமாக முருகனுக்கு உகந்த அந்த சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முக்கிய விரத நாட்களில் கூட இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். இதனுடைய பொருள் உணர்ந்து சொல்ல சொல்ல முருகன் வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.